Let the world hear his word.
அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கிக் கொள்ளுகிறார்கள். சங்கீதம் எண்பத்தி நான்கு ஆறாவது வசனம். சாமுவேல் மோர்ஸ் அமெரிக்காவில் உள்ள நியூ இங்கிலாந்தில் ஒரு போதகருடைய குடும்பத்திலே பிறந்தவர். ஏல் பல்கலைக்கழகத்தில் தன் படிப்பை முடித்துவிட்டு அவர் தன்னுடைய ஓவிய திறமைகளை வளர்த்து கொள்ள இங்கிலாந்து நாட்டிற்கு சென்றார். அதற்கு அப்புறம் அமெரிக்கா திரும்பிய மோர்ஸ் மிகச்சிறந்த ஓவியராக அறியப்பட்டார். ஓவியம் என்றாலே மக்கள் சாமுவேல் மோர்ஸை தான் தேடினார்கள். ஒருமுறை அவர் தன்னுடைய ஓவிய தொழிலுக்காக அதிக தூரம் பயணித்து வாஷிங்டன் டிசி செல்ல வேண்டியதிருந்தது. அப்போது அவருடைய மனைவி மரித்து போனார்கள். ஆனால் அவருக்கு அந்த செய்தி வந்து சேரவே இல்லை. அவருக்கு அந்த செய்தி வந்து சேருவதற்குள் அதிக காலதாமதமாகிவிட்டது. மிகவும் விரக்தியடைந்த சாமுவேல் மோர்ஸ் தன்னுடைய ஓவிய தொழிலை விட்டுவிட்டு நீண்ட தூரத்துக்கு துரிதமாக தகவல் அனுப்புவது எவ்வாறு என்று மிக தீவிரமாக சிந்திக்க ஆரம்பித்தார். அதற்கென தன்னை அர்ப்பணித்தார். தன்னை போல வேறு யாரும் கஷ்டப்படக்கூடாது என்று தீவிரமான ஆராய்ச்சியில் இறங்கினார். அதன் விளைவாக அவர் கண்டுபிடித்ததுதான் டெலகிராஃப் எனப்படும் தந்தி கருவி. ஆம் பிரியமானவர்களே, தங்கள் இழப்புகளையே எண்ணி கண்ணீர் வடித்து தங்கள் வாழ்நாட்களை அதிலேயே கழித்துவிடும் மனிதர்கள் அநேகர் இருக்க சாமுவேல் அதற்கு விதிவிலக்காய் விளங்கினார். பாதகமான சூழ்நிலைகளை அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற்றிவிட்டார். சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு வரை மிக முக்கியமான அவசர செய்திகள் சாமுவேல் மோர்ஸ் கண்டுபிடித்த தந்தி கருவி மூலமாகத்தான் அனுப்பப்பட்டன. உலகம் முழுவதும் அந்த கருவி மிகவும் ஆசீர்வாதமாக மாறியது. ஆம் பிரியமானவர்களே, பவுல் அப்போஸ்தலனும் தன்னுடைய பாதகமான சூழ்நிலைகளை எண்ணி சோர்ந்து போகவில்லை. அவர் சிறைச்சாலையில் இருந்தபோதுதான் பல நிருபங்களை எழுதினார். அவைகள் நமக்கெல்லாம் இன்றும் ஆசீர்வாதமாக இருக்கிறது. அதே போல டிங்கரிங் வேலை செய்த ஜான் பனியன் என்பவர் அதை விட்டுவிட்டு சபைகளில் பிரசங்கித்ததற்காக சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டார். பிரசங்கிப்பதை தான் விடப்போவதில்லை என்று உறுதியாக இருந்தார் அவர். ஆகவே பனிரெண்டு வருடங்கள் சிறைச்சாலையிலேயே இருக்க நேர்ந்தது. சிறைச்சாலையில் தனக்கு நேர்ந்த கொடுமைகளை நினைத்து அவர் சோர்ந்து போகவில்லை. அதை சாதனையாக மாற்றிக்கொண்டார். அப்போதுதான் அவர் உலக பிரசித்தி பெற்ற மோட்ச பிரயாணம் என்ற தன்னுடைய நூலை எழுதினார். அந்த புத்தகம் இந்த நாள் வரை அநேகருக்கு பயனுள்ள ஒரு கிறிஸ்தவ புத்தகமாக விளங்குகிறது. ஆம் பிரியமானவர்களே, வேதனைகளிலும் இழப்புகளிலும் தங்கி தரித்து விடாமல் அதையே படிக்கல்லாக நாம் மாற்ற முயற்சித்தால் தேவன் நமக்கு உதவி செய்வார். பாதகமான சூழ்நிலைகளை அநேகருக்கு ஆசீர்வாதமாக்குவார். ஆம், நாமும் அழுகையின் பள்ளத்தாக்கை கடந்து அதை நீரூற்றாக்கிக் கொள்ள தேவன் நமக்கு உதவி செய்வார். God bless you. Have a blessed day.